அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel Alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆனில் அரபியில் அல்லாஹ் என்ன நம்மள்ட்ட சொல்லியிருக்கான் அப்படிங்கிறது உங்களுக்கு அரபி ஓத தெரியலனா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்ட் 3. பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். கது அஃப்லஹல் முஅமினூன். கது அஃப்லஹல் முஅமினூன். ஈமான் கொண்டவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டனர். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இறைவா, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம். ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா. ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா. இவ்வுலக வாழ்க்கை உங்களை ஒருபோதும் ஏமாற்றிவிட வேண்டாம். இன்னமா அஷ்கு பசி வஹுஸ்னி இலல்லாஹ். இன்னமா அஷ்கு பசி வஹுஸ்னி இலல்லாஹ். என்னுடைய சஞ்சலத்தையும் கவலையையும் அல்லாஹ்விடமே முறையிடுகின்றேன். சயஜஅலுல்லாஹு பஅத உஸ்ரி யுஸ்ரா. சயஜஅலுல்லாஹு பஅத உஸ்ரி யுஸ்ரா. கஷ்டத்திற்கு பின்னர் அல்லாஹ் அதி சீக்கிரத்தில் சுகத்தை உண்டாக்கி அருள்வான். ஃபைஸா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ். ஃபைஸா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ். நீர் முடிவு செய்துவிட்டால் அல்லாஹ்வின் மீதே பொறுப்பேற்படுத்துவீராக. ஃபபிஐ ஆலாஇ ரப்பிகுமா துகஸிபான். ஃபபிஐ ஆலாஇ ரப்பிகுமா துகஸிபான். இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்? ஃபபிஐ ஆலாஇ ரப்பிகுமா துகஸிபான். வகூலு லின்னாசி ஹுஸ்னா. வகூலு லின்னாசி ஹுஸ்னா. மனிதர்களிடம் அழகானதை பேசுங்கள். வகூலு லின்னாசி ஹுஸ்னா. இந்த அரபி வசனங்களையும் அதுக்கான பொருள்களையும் திருப்பி திருப்பி ஓதி பாருங்க. உங்களுக்கு ஈஸியாக மனனமாகவும் செய்யலாம். இது போல் பல வீடியோக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.